ரெண்டு பழம் ஒரு கிலோ வரும்.
ம். செம்மையாக இருக்குது பார்க்குறது.
சாப்பிட்டு பாருங்க, என்ன
பாருங்கள், இப்போ வந்து நாங்கள் பழத்தை வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இதுக்கும் வந்து நீங்கள் ஈல்டு எடுத்துருவீங்க.
எடுத்துருவோம், கண்டிப்பாக எடுத்துடலாம்.
ஸோ வணக்கம் நண்பர்களே, உங்கள் village thamizha village channel, நான் உங்கள் அருள் பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னா மன்சாவத் கிராமம், விழுப்புரம் மாவட்டம், இங்கே தான் வந்திருக்கோம். டிராகன் ஃப்ரூட் வந்து இங்கே வந்து சாகுபடி பண்ணின்னு இருக்காங்க. ஏற்கனவே வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம் ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடி. இப்போ அதே ஃபீல்டுக்கு நம்ம வந்திருக்கோம். அந்த இடத்துல வந்து மறுபடியும் அந்த டிராகன் ஃப்ரூட் வந்து எந்த அளவுக்கு ஈல்டு தருது, எப்படி அவங்க விளைய வச்சிருக்காங்க, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Village Tamizha village.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் ஊர் சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள் முதல்ல.
ஏழுமலை, மன்சராபாத்து, விழுப்புரம் மாவட்டம், மலையனூர்.
உங்கள் ஊர் என்ன மாவட்டம் அது? தாலுக்கா? சரி, ஓகேண்ணா. இப்போது நம்ம வந்து ஏற்கனவே வந்து உங்கள் நிலத்துல வந்து நம்ம வீடியோ எடுத்திருக்கோம்.
ஆமாம்.
இப்போ இந்த டிராகன் ஃப்ரூட் வந்து அப்போ எப்படி நீங்கள் வந்து விளைய வச்சிங்க, அது எவ்வளோ செலவாச்சு, அதெல்லாம் வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ ஒரு பத்து மாதம் ஆச்சு அந்த வீடியோ போட்டு. இப்போ அந்த டிராகன் ஃப்ரூட் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்கு, அதிக மகசூல் தரத்துக்கு, அது விளைஞ்சி மேலே வர்றதுக்கு நீங்கள் வந்து என்னென்ன உரம் தரீங்க, எப்படி வந்து அதை பராமரிக்கிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
உரமெல்லாம் நான் எதுவும் கொடுக்கல.
ம்.
இது இந்த பூ உதிரத்துக்கு தான் ஒரு மருந்து அடித்தோம்.
ம்.
அந்த மருந்து அந்த மருந்து அடித்த பிறகு இப்போ கொஞ்சம் சுமாராக இருக்குது. இப்போ அந்த பூ பார்த்தா தான் தெரியும், இதுக்கு மேலே தான் தெரியாது என்னன்றது.
ம்.
உளுருத்தா உளுர்லையான்னு பார்க்க முடியும்.
சரிண்ணா, இப்போது நீங்கள் வந்து அப்போ விளைச்சலுக்கும் அப்போ விளைஞ்சு அது வந்ததுக்கும் இப்போதைக்கும் எப்படி இருக்குது?
போன தடவை இந்த தடவை பரவாயில்ல.
இப்போது போன முறை நம்ம வீடியோ எடுக்கும்போது நட்டு இருக்கும்போது எத்தனை மாதம் ஆச்சு?
போன வருஷம் முன்னை விட இப்போ இப்போ பரவாயில்ல. இருபது கிலோவுக்கு இப்போ பழமே வந்து வந்துருக்குது.
ம். அப்படிங்களா?
ஆமாம், இன்னும் காய் இருக்குது, பூ இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ வந்து அது அதிகமான ஈல்டு தர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்?
மூணு வருஷம் கண்டிப்பாக ஆகும்.
மூணு வருஷத்துக்கு மேலே அது அதிகமான ஒரு பலன் தரும்.
மூணு வருஷம் ஆமாம் வரும்.
அப்போது எத்தனை வருஷம் நம்ம அப்படியே வச்சுன்னு இருக்கலாம்?
ஏன் முப்பது வருஷம் சொல்லிக்கிறாங்க. ஆ ஆ இருபது வருஷம் வந்தாலும் நம்மளுக்கு போதும்.
அப்படிங்களா? ஆ. இப்போதைக்கு வந்து உங்களுக்கு பழம் தருதுங்களா? அந்த பழம் வந்து என்ன ரேட்டுக்கு விற்கிறீங்க?
நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறோம் கிலோ.
ஒரு கிலோ.
ஆமாம்,
ஒரு பழம் என்ன எவ்வளோ வருதுன்னா கிராம்?
வருது. ஒரு நானூறு கிராம் கன்ஃபார்மாக வருது.
நானூறு கிராம் வரும். அரை கிலோ கிட்ட வருதுங்களா?
ஆ வருது.
ஓ, அரை கிலோங்களா வருதுங்களா?
ஆ வருது. ரெண்டு பழம் ஒரு கிலோ வருது.
பழத்தில் தொடுங்க. ம்.
மூணு பழம் போட்டால் ஒன்றரை கிலோவும் வருது.
அப்படிங்களா?
ஆமாம்.
அப்போ இது என்ன ரகம்ண்ணா இது உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க?
இது வந்து பிங்க் கலர்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க.
பிங்க்கு.
ஆமாம், சிகப்பு.
ஆ.
இல்லை, ரெட்டு வந்து சிகப்பு, பிங்க்கு வந்து அது ரோஸ் ரோஸாக இருக்கும்.
ரெட்டு தான். ஆ ஆ அதான் அதான் ரெட் கலரில் இருக்குது.
ம். ரெட் கலரில் இருக்குங்களா?
ஆமாம்
ஓகே. அதான் உள்ளே வந்து பிங்க் கலரில் தான் தெரியும்.
ஆமாம், பழத்தை கட் பண்ணி பார்த்தா தெரியும்.
ம் ம் ம். சரிங்கண்ணா. இப்போது நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மார்க்கெட் பண்ணுறீங்க? இப்போ வந்து அது இப்போதைக்கு எத்தனை கிலோ கிடச்சிருக்கு?
இப்போக்கி ஒரு அஞ்சு கிலோ விற்றுட்டோம்.
ம்.
இப்போ வந்து ஒரு பத்து கிலோவுக்கு மேலே இருக்குது.
பத்து கிலோ மேலே இருக்குது.
ஆ இருக்குது.
இப்போ நீங்கள் அந்த பழத்தை என்ன பண்ணுறீங்க, எப்படி மார்க்கெட் பண்ணுறீங்க?
இந்த லோக்கல்லே வாங்கி போயிடுறாங்க.
ஓ, வந்து நம்ம வெளியே போகாமல் இங்கேயே வாங்கிடுறாங்க.
ஆ வாங்கிடுறாங்க.
ஆ ம்.
ஆ ஆ
சரிங்கண்ணா. இப்போது அந்த பழத்துக்கு வந்து மார்க்கெட் எப்படி இருக்குண்ணா மார்க்கெட்டில்?
மார்க்கெட்டில் வந்து கிடைக்கலன்னு தான் சொல்கிறாங்க.
ம்
நம்மளால் ஒன்றும் கொடுக்க முடியல, பழமும் இல்லை.
ம் ம்.
ஆ இப்போ இங்கேயே வாங்கி போயிடுறாங்க. இது
சரிண்ணா. இப்போது வந்து அதுக்கு அடி உரம் எதுவுமே தரலைங்களா?
அடி உரம் கொடுக்கல, எரு கூட்டம் தடக்குது.
ம். சரி, அடி உரம் என்ன தான் கொடுக்க சொல்கிறாங்க?
அது சொல்லலை, நானும் கேட்கல.
ம். இப்போ நம்ம அடி உரம் கொடுத்தா தானே அது கொஞ்சம் களைஞ்சி வரும்.
அடி உரம் கொடுத்தா நல்லா தான் வரும்னு நினைக்கிறேன். நல்லா தான் வரும் பழகுது.
ம் ம்
இன்னும் அடி உரம் கொடுக்கல, அப்படியே எரு கூட்டம் தடக்குது.
ம்.
ஆமாம்,
இப்போ எரு கொட்டினா வந்து ஒரு அந்த எருவில் இருக்கிற பூச்சிங்கெல்லாம் வந்து அரிச்சிடாதுங்களா அதை?
இல்லை அதுக்கு வந்து சூப்பர் போட்டால் சரியாக போயிடும்.
சூப்பர்.
ஆமாம்,
சூப்பர்னா எப்படி உரமா அது?
உரம் இல்லை, அது ஒரு பவுட்ரு மாதிரி இருக்கும் வெள்ளையா, அது போட்டால் சரியாக போயிடும்.
ம் ம் ம். இப்போ அந்த பூச்சிங்கெல்லாம் வந்து கட்டுப்படுத்துது, வேர் அழுகலை கட்டுப்படுத்துதா?
அந்த வேறு. ஆமாம், கட்டு. ஆமாம்,
ஆ. இப்போ வேர் அழுகல்லாம் அதுக்கு வருதுங்களா? அந்த தண்டெல்லாம் அழுகு அழுகு.
வேறு வே அதெல்லாம் எதுவும் வரல. இப்போ போன வருஷம் வந்துச்சு, இந்த வருஷம் பரவாயில்ல.
ம் ம் ம். எப்படி அதுனா இப்போ வேர் அழுகல்னா எப்படி வருது அது?
வேறு அழுகல்னாக்கா வேறு அழுகி போகல, அந்த தண்டு அந்த குச்சி அழுகி போகுது.
ம் ம். அதுதான். ஆ.
அப்புறமேட்டு வேறு வேறு துளுத்து மறுபடியும் செடி ஆகிடுது.
ஓ, அதுலேயே.
ஆமாம், அதுலேயே ஆகிடுது.
ஓ, சரிங்கண்ணா.
காஞ்சி போகுதுன்ற பயம் இல்லை.
இப்போ நம்ம வந்து மழை பெய்யுது, இப்போ மழைக்கு நம்ம எப்படி பாதுகாக்கலாம்?
மழைக்கு தண்ணி தேங்காமல் இருக்கணும்.
அதுதான் முக்கியமாக வந்து தண்ணி தேங்காமல் இருக்கணும், மேட்டுமையான பகுதியில் இருக்கணுங்களா?
ஆமாம், இருக்கணும்.
சரி, வறட்சியில் இது பரவாயில்லைங்களா?
வறட்சியில் பரவாயில்ல, தாங்கும்.
வறட்சி தாங்கும்.
வாரத்துக்கு ஒரு தடவை தண்ணி விட்டால் போதும்.
ஓ, ஆனால் வந்து நிறைய தண்ணி தேங்கக்கூடாது, மழை தண்ணி அதிகமாக வந்து தேங்க விடக்கூடாது.
ஆ ஆ தேங்கக்கூடாது.
அப்போ அது வேர் அழுகி அது பலன் போயிடும்.
ஆமாம், வந்தது பரவாயில்ல.
ம். சரிங்கண்ணா. இப்போ வந்து நம்ம பூச்சிக்கு வந்து என்ன பூச்சி தாக்குது இதை?
பூச்சியில் எந்த பூச்சியும் தாக்கலை, நல்லா இருக்குது.
ம் ம் ம்.
பூச்சிக்கு பயம் இல்லை. ஆமாம்,
இப்போ என்ன தான் வந்து இப்போது வந்து இது வந்து இப்போ பிரச்சனை உங்களுக்கு தருது? ஏன்னா வந்து அடுத்த விவசாயிங்க வந்து நம்ம அவங்க வந்து இதை செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரணும். அப்படின்னா இதில் வந்து என்ன ஒரு கஷ்டம் இருக்குது இதில்?
இதில் எந்த கஷ்டமும் இல்லை.
ம்
நல்லா செடி நல்லா தான் வருது.
ம்.
இந்த பூ டைமில் தான் பூ தான் உதிருது, வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ பூ வந்து இப்போது ஃபஸ்ட்டு விளையிறதுனால அது பூ உளுர செய்யும்.
உளுருது. ஆமாம், உளுராது.
ஆ. அதுக்கப்புறம் வந்து உளுராது.
போன வருஷம் இந்த வருஷம் பரவாயில்ல.
ம். அதுதான் வந்து அது வந்து வருஷம் கூட கூட வந்து அது கரெக்டாக வரும்.
கூட கூட பூ நல்லா வரும்.
அதான் உங்கள் அனுபவத்தில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து உங்கள் அனுபவத்தில் வந்து இப்போ நட்டு எத்தனை மாதம் ஆகுது?
ஆமாம், இது நட்டு ரெண்டரை வருஷத்துக்கு ஆகுமே.
ரெண்டரை வருஷம் ஆகுது பழம் வைக்க.
ரெண்டு வருஷம் பழம் ஆறு மாதம் பழம்.
ம். ஆறு மாதத்துலேயே வந்தது.
ஆமாம், இது என்ன இது போன மாதத்துலேருந்து ப பூ வச்சு பழம் வைக்குது.
அந்த அளவுக்கு வந்து அது விளைஞ்சி வரணும்.
ஆ வரணும்.
அது எப்படி களைஞ்சி ஃபுல்லாக வருங்களா?
க களையணும். அது துளுப்பு வந்து நிறைய கோ ஆமாம், அதான்
ஆ. ம். அந்த டயர் சுற்றி வச்சுருக்கீங்க மேலே கம்பி போட்டு, இப்போ அது ஃபுல்லாக வந்து களைஞ்சி கீழே தொங்கணும் அந்த செடிங்க.
தொங்கணும். ஆமாம்,
அப்போ வந்து அது நிறைய பூங்களை வைக்கும்.
வைக்கும்.
ம். இப்போதைக்கு ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பலன் தந்துன்னே இருக்குது.
ஆ போதும், பரவாயில்ல.
ம். எப்படி நான் போக போக வந்து உங்களுக்கு வந்து நல்ல லாபம் கொடுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குங்களா?
கண்டிப்பாக வரும்,
ம். சரி, இப்போது நீங்கள் செலவு பண்ணதுக்கும் இதுக்கும் வந்து நீங்கள் ஈல்டு எடுத்துருவீங்க.
எடுத்துருவோம், கண்டிப்பாக எடுத்துடலாம்.
ம்.
என்ன ஊடு ஊடு பயிர் எதுவும் பண்ணல.
இப்போது நீங்கள் ஊடு பயிரை எதுவும் பண்ணலை? ம். இப்போ ஊடு பயிர் என்ன பண்ணலாங்களா இதில்? இப்போ இவ்வளோ கேப் இருக்குங்களா?
அதை பண்ணலாம். உளுத்த உளுத்தங்கொட்டை விதைச்சிருந்தேன், எடுத்துட்டோம்.
இப்போ அதை எடுத்துட்டீங்க, இதெல்லாம் பண்ணலாம்.
ஆமாம், பண்ணலாம்.
அதான் இப்போது இவ்வளோ கேப் இருக்கிறதுனால இதெல்லாம் பண்ணும்போது அந்த கேப்பில் வந்து உளுந்து விதைச்சிடுறீங்க, விரைச்சி எடுத்துடுறீங்க.
ஆமாம், உளுந்து வருஷம் எடுத்துட்டோம்.
அதனால் இதுக்கு எந்த பாதிப்பு இல்லைங்களா?
இதுக்கெல்லாம் எதுக்கு இது எதுவும் இல்லை.
ம்.
அதுக்கு நான் மருந்தும் அடிக்கலை.
ம்.
இயற்கையாக வந்த மாதிரி ஆகி போச்சு, இதுக்கும் பயம் இல்லாத ஆகி போச்சு.
ஏன்னா வந்து அதுக்கு போடுற மருந்து இதுக்கு என்ன தாக்குங்களா அப்படின்னு.
மருந்துலாம் எதுவும் போடல, அப்படியே இயற்கையாக போட்டால் வீட்டுக்கு எடுத்துக்கணும்.
ம் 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 ம். சரி, உங்களுக்கு வந்து இந்த கன்று கொடுக்கும்போது என்ன சொல்லி கொடுத்தாங்க? நீங்கள் அங்கேயே போயிட்டு இதுக்கு என்ன உரம் போடலாம், அது எப்படி பராமரிக்கலாம்னு கேட்டிங்களா?
கேட்டதுக்கு சூப்பர் போட்டு நட சொன்னாங்க.
ம். சூப்பர். கீழே வந்து அந்த புழுங்கள் தா தாக்காமல் இருக்குது வேறு அழுகலுக்கு.
சூப்பர், ஆமாம் ஆமாம் ஆமாம், சூப்பர் பாஸ்பேட் போட்டு நட சொன்னாங்க.
ஆ. ம் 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 ம்.
நட்டும் சரியாக நல்லா இருக்குது.
இப்போ அதுக்கு மேலே வந்து நீங்கள் போயிட்டு கேட்கலாம்ல, இப்போ நாங்கள் வந்து இத்தனை வருஷம் ஆச்சு, பூவெல்லாம் கொஞ்சம் உதிருது, இதெல்லாம் இப்போ தாக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு.
ஏதோ மருந்து ஒன்று கொடுத்தாங்க, அடித்தேன்.
ம் ம்
இப்போது பூ விழுந்த பிறகு இப்போ வந்து பூ வச்சிருக்குது, பார்த்தா தான் தெரியும்.
ம். நீங்கள் அடுத்து அடுத்து வந்து இதை பராமரிக்கணும்.
ஆமாம்,
நீங்கள் எந்த அளவுக்கு பராமரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து இது ஈல்டு கொடுக்கும். நீங்கள் வந்து அந்த கன்று எங்கே வாங்குனீங்கன்னா? விழுப்புரமா?
இது பாண்டிச்சேரியில் வாங்கணும்.
பாண்டிச்சேரி.
ஆமாம், அறுபது ரூபான்னு கொடுத்தாங்க.
ஒரு கன்று எவ்வளோன்னு தந்தாங்க? ஓகே. ஓ சரிங்கண்ணா. இப்போ கான்டாக்ட் பண்ணுறாங்களா உங்களை?
இல்லை, அவங்க பண்ணல, நானும் கேட்கல.
ம் ம். நீங்கள் வந்து அவங்கள தொடர்பு கொள்ளணும்.
நம்மகிட்டே க
ஏன்னா வந்து நீங்கள் தொடர்பு கொண்டாதான் அவங்க வந்து இதுக்கு உண்டான வந்து எல்லாத்தையும் சொல்லுவாங்க. இப்போ எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, நம்ம என்ன பண்ணலாம், இப்போ என்ன பூ வைக்கிது, பூ வந்து உதிருது, அது பூச்சி தாக்குது, இதெல்லாம் வந்து அவங்க அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுத்துனே இருப்பாங்க, சொல்லினே இருப்பாங்க.
நான் தான் விட்டுட்டேன், நம்பர் இல்லாத போயிடுச்சு, நம்பர் போயிடுச்சு.
ம். நீங்கள் பண்ணணும். ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு பயிரை வந்து வாங்கின்னு வந்து பணம் இது வந்து பணம் வரும் அப்படின்ட்டு நட்டுட்டோம். நட்டுட்ட பிறகு அதன் பலனை எதிர்பார்க்கும்போது அது என்னன்னே தெரியாமல் நான் நட்டுட்டோம்னா அது வந்து பலன் தராது. அதனால் வாங்கின இடத்த நம்ம தொடர்பு கொள்ளணும்.
அவங்களது பார்த்தத விட நம்ம பண்ணுறதுக்கு நம்மளுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஒரு திருப்தியாக இருந்தால் சரி. ஏன்னா நமக்கு அனுபவம் ஆக ஆக இது கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், நமக்கு நல்லா இருக்குது. ஆ ஆ ஆமாம் ஆமாம் இருக்குது.
ம்
அவங்க கேரட்டு செய்யறதோட நமக்கே தெரியுது,
ம். இன்னும் கேட்டு செய்தால் இன்னும் வந்து நம்ம அனுபவத்தில் உங்கள் நீங்கள் வந்து ஒரு நாலு பேருக்கு சொல்ல முடியாத ஒரு இதுவாக இருக்கும்.
நல்லாயிருக்கும். வரும்
ம். அதனால் வந்து ஒரு இப்போது உங்களை பார்த்ததுல இப்போதைக்கு பயிர் கொஞ்சம் நல்லாயிருக்கு. நம்ம முன்ன பார்த்ததுக்கும் இப்போதைக்கு விளைச்சல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ம், நல்லா இருக்குது. ஆமாம், போன வருஷம் பார்த்தா இந்த வருஷம் பரவாயில்ல.
அதே போல் பழங்களும் நான் இப்போ கண்ணால் பார்க்க முடியுது அங்கங்கே.
பழங்களுங்குது, காயுங்குது, பூவுங்கிறது, அரும்பு இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம். எல்லாமே இருக்குது.
ஆமாம், வரும்.
இன்னும் போக போக அதிகமாக தான் கொடுக்கும். ஏன்னா நிறைய அரும்பு இருக்குது, அரும்பு இருக்குது, பூங்க அதிகமாக வச்சுருக்கு, காய் இருக்குது.
ஆ நல்லா இருக்குது.
ம். சரிங்கண்ணா. இப்போது இது ஃபுல்லாக வந்து எவ்வளோ ஒட்டு மொத்தமாக நட்டுருக்கீங்கன்னா?
ஒட்டு மொத்தம் ஐம்பது சென்ட் இது.
ஐம்பது சென்ட்.
ஆமாம்.
ஐம்பது சென்டில் எத்தனை கல் நட்டுருக்கீங்க?
நூற்றி முப்பது கல் நட்டு நட்டுருக்கேன்.
நூற்றி முப்பது கல்லுக்கு எத்தனை எவ்வளோ இடைவெளி இருக்குது?
ஆமாம். இடைவெளி பத்துக்கு பத்து.
பத்துக்கு பத்து தான்.
ஆமாம், பத்துக்கு பத்து.
இப்போ நாலு பக்கம் பத்துக்கு பத்து தான். இந்த பக்கம் பார்த்தாலும் பத்து, இந்த பக்கம் பார்த்தாலும் பத்து.
ஆமாம், பத்து
சரிங்கண்ணா. ஏன்னா இப்போ இப்போ அகலத்தில் பார்த்தா நீளத்தில் பத்து தெரியுது, அகலத்தில் கம்மியாக தெரியுதுங்களா?
பத்து கம்மியாக தெரியும். பத்துக்கு பத்து.
ஆ, அகலத்தில் கம்மியாக தெரியுதுங்களா என்ன? இப்போ இந்த காலுக்கும் இந்த காலுக்கும் ம் அதுதான் சொன்னேன்.
இதுக்கு வந்து இதுக்கு வந்து பத்துக்கு பத்து, இது வந்து இருபது. இது இதில் ஒரு கல் போடணும்.
இப்போ நீளத்துக்கு வந்து இருபது, இப்போது நீட்டு ஓ சென்டராக கல் போடணுங்களா?
ஆமாம், நான் அதில் கல் போடணும், கல் போடணும்.
ஆக மொத்தம் பத்துக்கு பத்து.
ஆமாம், திக ஏகப்பட்ட செலவாகுது, பயம் ஆகுதுல்ல.
இப்போ நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னா, இது எப்படி வருதுன்னு பார்த்து சென்டராக நீங்கள் இப்போ நட போகிறீங்க.
சென்டராக போட்டுடணும்.
இப்போ எப்படி நான் இப்போது நான் நம்ம நட போகிறோன்னா இதுலேருந்து எடுத்து நட்டுக்கலாங்களா?
இதுலேயே எடுத்து நட்டுலாம். கன்று இருக்குது, நிறைய கன்று இருக்குது.
ஓ பரவாயில்ல. அப்போது நீங்கள் உடனே அதை பண்ணுங்கள். ஏன்னா வந்து இதனுடைய விளைச்சல் வந்து ஒரு லாங்காக ஒரு வருஷம் ஒரு ஆறு மாதம் தாண்டி தான் தெரியுது.
ஆமாம்,
அப்போது உங்கள் வெ விளையத்து குயிக்காக விளையணும்னா நீங்கள் வந்து அதை கல் ஊனணும்.
கல் நட்டு போடுறத விட ஆங்கிலம் போட்டு அப்படியே லைனாக போட்டுலாம்னு நினச்சிங்க கிடக்குறேன்.
ஓ அப்படி அந்த அந்த யோசனை வந்துருச்சுங்களா?
செலவு குறையும், செலவு குறையும்.
எப்படின்னா அது கல் கல் ஆங்கிலம் போட்டுறீங்களா?
ஆமாம், கல் கல்லுக்கு ஆங்கிலம் ரெண்டு ஆங்கிலம் கொடுத்துட்டோம்னாக்கா அதில் ஏற்றி விட்டோம்னாக்கா இதே போல் ஆகிடும்.
ம் சரி சரி, ஒரு நல்ல யோசனை.
ஆ ஆமாம், பார்க்கணும்.
இப்போ எப்படி வருதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க. ம் ஒரு நல்லா நல்லா வருது.
பா வருதுன்னு பார்த்த உடனே ஆங்கிலம் போட்டு நம்ம இதில் நடுக்கு நடுக்கு அடி விட்டுலாம்.
ம் ம் ம்
இதை விட இன்னும் அதிகமாக வரும் அந்த செடி. ஆ இதில் நாலு நரத்தை பத்துக்கு பத்துக்கு என்ன ஆகுது?
ஓ நம்ம மேலே ஏற்றி விட்டுட்டுமா?
ரெண்டு நட்டாக்கா இருபது செடி ஆகுது.
ம் ம் ஓ அதிகமாகவும் வந்து நம்ம அடர்த்தியாக இருக்கக்கூடாது.
அப்போ நம்மளுக்கு லாபம் தானே, அடர்த்தியாக இருக்கும், நம்ம செலவும் கொஞ்சம் குறையும்.
ம் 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 இப்போ இந்த அளவுக்கு யோசிச்சிருக்கீங்க.
ஆமாம், அதால் தான் இப்போ க பார்த்துங்க.
ம் சரிண்ணா. இப்போது வந்து நீங்கள் வந்து இந்த டிராகன் ஃப்ரூட் வந்து இந்த கிராமத்தில் வச்சுருக்கீங்க, யாருமே வைக்கலைங்க, நீங்கள் துணிஞ்சு வச்சுருக்கீங்க.
யாரும் வைக்கல. ஆமாம்,
அப்போது உங்களை வந்து நிறைய விவசாயிங்க வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணி பேசலைங்களா?
கேட்குறாங்க.
ஆ
நான் உங்ககிட்ட நடத்தேன் நடுங்க தான் சொல்லி அனுப்புகிறேன்.
ம்
ஆ கன்று வேணால் தரேன்.
சரி, உங்களை கேட்பாங்கல்ல இப்போ லாபம் தரும் தராது, நீங்கள் என்ன சொல்லி அனுப்புகிறீங்க அவங்கக்கிட்ட?
கேட்குறாங்க. லாபம் தாமான்னு சொல்லி அனுப்புது.
ஆ
அதான் செலவு கொஞ்சம் பயப்படுறாங்க எல்லாம்.
அந்த அளவுக்கு செலவு இருக்குது.
செலவு இருக்குது.
இப்போது நீங்கள் ஒரு நாற்பது சென்ட் தான் நட்டுருக்கீங்க, ஐம்பது சென்ட் எவ்வளோ செலவு வச்சுன்னா?
ஐம்பது சென்ட்டு. ஆமாம், இதுக்கு ரெண்டு லட்சம் செலவாகுது.
ரெண்டு லட்சம்.
ஆமாம், கல் மட்டும் ஐநூற்றி ஐம்பது ரூபா ஒரு கல்.
இந்த கல் மட்டுமே விலை ஜாஸ்தியாக இருக்குங்களா? அதுதான் சொல்கிறேன்.
ஆமாம்,
ஏன்னா அந்த கல் தான் ரேட் ஜாஸ்தி.
ஐநூற்றி ஐம்பது ரூபா ஒரு கல்.
ம் மேலே வந்து டயர் போட்டு அதில் கம்பி வேறு அடித்து வச்சுருக்கீங்க வெல்டிங் பண்ணி.
ஆ போ அடிச்சு வச்சுருக்கேன். ஆமாம்
இந்த செலவுக்கு பால் மாறுறாங்க.
ஆமாம், சொட்டு தான் போட்டிருக்கு,
இப்போ நீங்கள் சொட்டு நீர் தான் போட்டிருக்கீங்க. ஏன்னா இவ்வளோ இடைவெளிக்கு காவாக போட முடியாது.
போட முடியாது,
சொட்டு நீர் போட்டால் அது எது நேராக வந்து கரெக்டாக பண்ணுது.
தண்ணி பாஞ்சிக்குது.
ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதில் தெளிவாக போட்டிருக்கோம் நீங்கள் என்னென்ன பண்ணீங்கன்ட்டு, நம்ம எப்படி நட்டோம், எப்படி பண்ணீங்க, எப்படி சொட்டு நீர் போட்டீங்கன்னு தெளிவாக போட்டிருக்கோம்.
அதான் அதான்
இப்போ வந்து நம்ம பார்க்குறது ஃபீல்டு தான் பார்த்துன்னு இருக்கோம். இப்போ எந்த அளவுக்கு விளைஞ்சிருக்கு, ஏன்னா வந்து அப்போதைக்கும் இப்போதைக்கும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துன்னு இருக்கோம்.
போன வருஷம் இந்த வருஷம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. இன்னும் அடுத்த வருஷம் நல்லா இருக்கும்.
இல்லை நானே நானே பார்க்கும்போது தோட்டம் நல்லா தான் இருக்குது. இப்போது நிறைய பூ இருக்குது, நிறைய வந்து அப்படியே அந்த தண்டெல்லாம் விளைஞ்சி வருது, பழம் பார்க்க முடியுது.
அதான் நல்லா இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம ஒரு பழத்தை பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாமே.
கலரு செம்மையாக இருக்குண்ணா பார்க்குறதுக்கு.
ம், சாப்பிட்டு பாருங்கள் என்ன.
பாருங்கள், இப்போ வந்து நாங்கள் பழத்தை வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டு. போதும் போதும். பா, இதுக்கு தான் இந்த ரேட்டு ஆட்டுங்குது. இப்போது இந்த சுவைக்கும் என்னுடைய மருத்துவ குணம் இருக்குது,
ஆமாம், மருத்துவ குணம் இருக்குது.
அதுக்கு தான் வந்து இந்த ரேட்டே. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம்.
இதுலேயே வந்து ஒயிட் இருக்குது, ம் இதுலேயே ரெட்டு இருக்குது, இது பிங்க், இது பிங்க் கலர் தானே, பிங்க் கலரு.
ம், பூரா பிங்க் கலர் தான். ஆமாம் ஆமாம்.
இதுலேயே ரெட்டு இருக்குது, எல்லோ கூட இருக்குது.
ம், எல்லாம் கூட இருக்குது.
ம் ம் அருமையாக இருக்குது பழம்.
எல்லாம் ஒரே கலர் தான் இது.
ஏன்னா இந்த ரேட்டு வந்து இது விற்கிதுன்னா இது அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நம்ம சாப்பிடும்பொழுது பழம் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ம் இப்போ இந்த விதையெல்லாம் வந்து அவ்வளோ நம்ம இது விதையாகவே தெரில. அந்த இந்த எள்ளு இருக்குங்களா, எள்ளு வந்து தூவி வச்சுக்கிற போல் இருக்குது இந்த பழத்தில்.
அந்த எள்ளு எள்ளு
சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அந்த எள்ளு வந்து எதனா ஒன்றில் தூவி நம்ம சாப்பிடும்போது அந்த எள்ளு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது இந்த விதைங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த டிராகன் ஃப்ரூட்டு. இதுக்கு தான் வந்து இதனுடைய ரேட்டே வந்து அதிகமாக இருக்குது இந்த பழம்.
சாப்பிட்ட ரொம்ப அப்படியே மெதுவாக இருக்குது அந்த பழம்.
ஆமாம், வாழைப்பழத்தோட இன்னும் மெதுவாக இருக்கும்.
நம்ம வாழைப்பழம் மெதுவாக இருக்குது.
ஆமாம், கல்லாட்டம் இருக்கும்,
ஆ, வாழைப்பழமும் கொஞ்சம் கல்லாட்டம் இருக்கும் போது இது அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பழுத்துட்டா.
நல்லா இருக்குது.
ம். இதுதான் பழுக்கிறதுங்களா? இதை விட அதிகம் இதுதான் பதம்.
இதை இதான் பழுக்கிறது. ஆமாம்,
ம். சரி சரிண்ணா. இப்போ வந்து இந்த பழம் வந்து சரி அதிகமாக பழுத்துட்டா என்ன ஆகும்? வேஸ்ட் ஆகிட்டுங்களா? இப்போ அதிகமாக பழுக்காதுங்களா?
அதிகமாக பழுது பழுக்காது.
இதுதான் திட்டமாக இருக்கும். ஆனால் தோல் வந்து கொஞ்சம் மொ முறப்பாக இருக்குது.
ஆமாம், இதான் திட்டம்.
அந்த அளவுக்கு வந்து பழத்தை வந்து உள்ளே பாதுகாக்கும். இந்த தோல் வந்து பார்க்குறது வந்து அவ்வளோ மோட்டாக இருக்குது.
உளுந்ததெல்லாம் போயிடுச்சு.
இப்போ வந்து பூ உலராமல் இருந்தால் இந்த அளவுக்கு தான் வந்து இருக்கும் ஈல்டு.
இது ஆமாம் ஆமாம், இந்த அளவு தான் இருக்கும்.
இப்போ இந்த அளவுக்கு வந்து பூ வைக்கிது, அதிகமான பூ வைக்கிது.
ஆமாம், வைக்கிது.
இப்போ ஃபஸ்ட்டில் வந்து இப்படி தான் வந்து பூ வந்து உளுருங்களா?
ஃபஸ்ட்டில் அப்படி தான் உளுரும்.
அதுதான் சொல்கிறேன்,
செடி தண்டு முத்தின உடனே அப்புறமேட்டு உளுறதுக்கு வாய்ப்பு இருக்காது.
வாய்ப்பு இல்லை.
ஆமாம், நல்லா தே
இப்போது இது குறைஞ்சது ஒரு பத்து வருஷம் பயிருங்களா? இருபது வருஷங்களா?
பத்து வருஷம் இருபது வருஷம் வரும்.
இருபது வருஷத்துக்கு மேலே.
ஆமாம், இந்த அளவுக்கு இது ஆன உடனே இதை கட் பண்ணி விட்டோம்னாக்கா இதுலேருந்து துளுத்து இதுலேருந்து மறுபடியும் க செடியாகும்.
ஓஹோ. இப்போது நீங்கள் வந்து ப பழத்தை கட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு மேலே வந்து கட்டிங் பண்ணுங்களா?
ஆமாம், இல்லை இல்லை கட்டிங் பண்ணுது.
ஆ ம் ம்.
இந்த முள்ளுங்க இதில் தான் ப பூ வரும்.
இப்போது நீங்கள் பழத்தை கட் பண்ணுறீங்க.
இது முடிஞ்சு போச்சு.
ஆ ம்.
இது பழம் பார்த்தா இது முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்தது இதில் இதில் பூ வைக்கும்.
ஓ, அதுக்கு மேலே வந்து கணு விடும்.
ஆமாம் ஆமாம், பூ வைக்கும்.
ஆ, அந்த பூ. ஓஹோ.
இது முடிஞ்ச உடனே இங்கே கட் பண்ணி விட்டுட்டோம்னா மறுபடியும் வேறு துளுக்க ஆரம்பிச்சிடும்.
ஓ,
இப்போ இது பூரா பூ வைக்கிற இடம் தான் அது பூரா.
இப்போ அதிகமாக வந்து கீழே தொ வந்துச்சுங்கன்னா நீங்கள் வந்து அதை கவர் பண்ணி விடுவீங்க, கட் பண்ணணும்.
ஆமாம், கவர் பண்ணி விட்ட உடனே மேலே துளுத்த துளுத்து வச்சிடும்.
ஆ, புரியுது புரியுது.
ஆமாம்,
ம்
இப்போ ஒரு ஒரு பூவும் இதான் இதில் தான் வைக்கிறதே, இந்த முள்ளில் தான் வைக்கிறது.
ம் ம் ம். சரி சரி சரி.
ஆ,
இப்போது நான் வந்து முதல்ல வீடியோ போட்டதுக்கும் இப்போ வந்து அந்த பழத்தையும் நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன்.
சாப்பிட்டாச்சு.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இவர் டிராகன் ஃப்ரூட் வந்து சாகுபடி பண்ணியிருந்தார். நான் வரும்போதெல்லாம் வந்து ஒரு வருஷத்து பயிராக இருந்துச்சு. அது ஒரு வருஷத்துனா ஒரு வருஷத்து பயிராக இருந்துச்சு.
ஆமாம், ஒரு வருஷம்.
அப்போ வந்து அவ்வளோ ஈல்டு தரல. ஏதோ ஒரு இடத்த வந்து அது அந்த காயை வந்து நம்ம பார்த்தோம். முன்னாடி பழம் பறிச்சிருக்காரு, அதை பார்க்கல. ஆனால் இப்போ வந்து எங்கே பார்த்தாலும் பழமாக இருக்குது, காய் இருக்குது, பூ இருக்குது, நல்ல ஒரு ஈல்டு கொடுத்துருக்கு. மார்க்கெட்டில் வந்து ஒரு கிலோ வந்து நூற்றி ஐம்பது ரூபா போகுதுங்களாம். இங்கே லோக்கல்லேயே வாங்கிக்கிறாங்க போகுது. இப்போ நம்ம சாப்பிட்டு போகும்போது அந்த அளவுக்கு வந்து அது டேஸ்ட்டு, சுவை எல்லாமே வந்து நல்லா இருக்குது. நீங்கள் வந்து இந்த பயிரை வந்து இப்போ டிராகன் ஃப்ரூட் வந்து உங்கள் நிலத்துல வைக்கணும்னா நல்லா ஆலோசனை பண்ணி நீங்கள் வந்து கேட்டு வைங்க. ஏன்னா வந்து டக்குன்னு வந்து எடுத்த உடனே இதை டிராகன் ஃப்ரூட் வச்சா இவ்வளோ லாபம் தருது அப்படின்ட்டு நீங்கள் வச்சிடக்கூடாது. அப்படிதானண்ணா?
ஆமாம்,
ஆமாம். ஒரு நல்ல ஒரு ஒரு ஆலோசனை கேட்டு இந்த நிலத்துல நம்ம மண்ணில் வருமா அப்படின்ட்டு கேட்டு வைக்கணும். ஏன்னா வந்து அதிக செலவாகக்கூடிய ஒரு பயிர் இது.
பயிர்
ம் சரிங்கண்ணா. இப்போது நீங்கள் இந்த மார்க்கெட்டுக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு பழம் இருக்குங்களா, இல்லை வந்து இங்கே லோக்கல்லே இங்கேயே வாங்கிக்கிறாங்க?
இங்கேயே வித்துடுது. ஆமாம், இங்கேயே வித்துடுது.
சரி, இந்நாள் வரைக்கும் வெளியே தெரியாது. உங்கள் நம்பர் வந்து நான் ஃபோன் நம்பரு வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன்.
சரி
கால் பண்ணால் நீங்கள் ஒரு ஆலோசனை, ஒரு யாருன்னா ஒருத்தர் விவசாயிங்க கேட்பாங்க.
சொல்லலாம்.
சரியா, சப்போஸ் உங்களுக்கு அதிகமான மகசூல் வந்தால் மார்க்கெட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
ஆமாம்.
ம் சரிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம். ஃபீல்டு வந்து நாங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே வந்து இவரது வந்து நம்ம அவர் எப்படி வந்து இதை நட்டார் டிராகன் ஃப்ரூட்டு செடியை அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதனுடைய வீடியோ பார்க்கலன்னா இந்த வீடியோ கீழே வந்து அதனுடைய லிங்க்கு தர போயிட்டு பாருங்கள். அதில் வந்து ஒரு முழுமையான ஒரு தகவல் கிடைச்சிருக்கும். எவ்வளோ செலவாச்சு, என்ன பண்ணார், எந்த அளவுக்கு வந்து இவர் எங்கே போயிட்டு கண் எடுத்துன்னு வந்தார், இதெல்லாம் வந்து ஒரு விரிவான ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ வந்து இதில் வந்து ஈல்டு எப்படி கொடுத்துருக்கு அதை பற்றி தான் நம்ம பார்த்துருக்கோம். அது பழமும் வந்து நம்ம சாப்பிட்டு பார்த்தோம். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட ஆல் பெல் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய். வேணாம் வேணாம்.